இன்றைக்கி நம்ம சேனலில் மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் ஆனியனை இப்படி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இஞ்சி நிறைய சேர்க்காதீங்க, நிறைய சேர்த்தா கசந்துரும். ஒரு 3 பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா இப்போ வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு அமர்த்திடுங்க. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இதை இப்படி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான தண்ணியை இதிலே கலந்துக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இது கூட கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட ஒரு வரமிளகாவை இப்படி குட்டி குட்டியாக பிச்சு போட்டுருங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு இதை கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னி எடுத்து அதில் ஊற்றிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா சட்னி ஊற்றுங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுறலாம். சுட சுட idly தோசைக்கு இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.